மைந்தனுக்கு ஓசன்னா, ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா. முன்னும் பின்னும் சாலிம் நகர் சின்ன பாலர் பாடினார். முன்னும் பின்னும் சாலிம் நகர் சின்ன பாலர் பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம், ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா, ஓசன்னா பாடிடுவோம், ஓசன்னா பாடிடுவோம், ஓசன்னா பாடிடுவோம், ஓசன்னா ஓசன்னா. சின்ன மரி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார். சின்ன மரி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார். இன்னும் என் அகத்தில் அவர் என்றும் அரசாளுவார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா, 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 ஓசன்னா.
இங்கே வந்து ஒரு டெம்போவில் இயேசு கிறிஸ்து போல சிலுவை சுமந்திருக்கிறார் ஒருத்தர். அவர் முகத்துலலாம் ரத்தம் வடிந்தா போல இருக்குது. இயேசு கிறிஸ்து போல உடை அணிந்திருக்கிறாரு. பக்கத்தில் ரெண்டு சேவகர்கள் இருக்காங்க. அவர்கள் ஒரு பெரிய சாட்டியை வச்சு அவரை இயேசு கிறிஸ்து அடிக்கிற மாதிரி, இயேசு கிறிஸ்துவாக நடிக்கிற அந்த நபரை அடிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு நடிப்புக்குரிய விஷயமாக போய்விட்டது இன்றைய கிறிஸ்தவம். நடிப்பு கிறிஸ்தவமாக மாறிவிட்டது. ஒரு ஆக்டர்கள் போல இன்னைக்கு ஆக்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து போல ஆக்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நடித்து காட்டியிருக்கிற அவருடைய சிலுவை பாடுகளையும் அந்த கழுதை மீது வந்த நிகழ்ச்சிகளையும் இன்று குருத்தோலை ஞாயிறாக கொண்டாடுகின்றனர். இந்த மாதிரி ஒரு நடித்து காட்டிக் கொண்டிருக்கிறார் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறு. இந்த இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறு வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் என்ன? இன்னைக்கு இந்த உலகத்தில் வாழணும்னா பணம் தேவைப்படுது, சாப்பாடு தேவைப்படுது. நம்ம வாழணும்னா இயேசு கிறிஸ்துக்கு வந்து சந்ததி இல்லாத திருமணமாகாத அவர் மரிச்சிட்டார், அவர் இறைவன். ஆனால் இன்னைக்கு நாம் திருமணம் பண்ணிக்கிறோம், பிள்ளைகளை பெற்றுக்கொள்கிறோம், வேற பிள்ளைகளை பெற்றுக்கொள்கிறோம். அப்பா வேணும், அம்மா வேணும், தம்பி வேணும், தங்கை வேணும், உறவுகள் வேணும். இதுக்கெல்லாம் பணம் வேணும். இந்த உறவுகள் நீடித்து நிலைத்திருக்க என்ன வேணும்? பணம் வேண்டும். அந்த பணத்தை பற்றி bible என்ன சொல்கிறது? அந்த பணத்தை பற்றி இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறு என்ன சொல்கிறது? அந்த பணத்தை பற்றி இந்த சிலுவைப்பாடுகள் என்ன சொல்கிறது? அந்த பணத்தை பற்றி இந்த குருத்தோலை ஞாயிறு என்ன சொல்கிறது? நம்முடைய வாழ்க்கையை பற்றி, வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்ச்சிகளை பற்றி இந்த குருத்தோலை ஞாயிறு என்ன சொல்கிறது? இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறு நம்முடைய வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்டவை என்ன, சம்பந்தம் என்ன?
இதெல்லாம் நம்ம யோசிக்கணும், அலசி ஆராயணும். இதுதான் இங்கே நடக்க வேண்டிய வேலை. அவர் மணிக்கணக்கில் பாட்டு பாடுறதும், இயேசு கிறிஸ்து போல ஆக்ட் பண்ணுறதும், சிலுவை தூக்குனா மாதிரி நடிக்கிறதும் இது இந்த காலகட்டத்தில் தேவையில்லாதது. bible இதை வேண்டாம் என்று சொல்கிறது. bible இதை வேண்டாம் என்று சொல்றது, bible வேண்டாம் என்று சொல்றதெல்லாம் இன்னைக்கு வேண்டும் வேண்டும் என்று மனிதர்கள் கிறிஸ்தவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் இங்கே இந்த உலகத்திலே பிரச்சனைகள் தீரவில்லை. இந்த சடங்கை சடங்காகவே செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கிறிஸ்தவர்கள். இயேசு கிறிஸ்து அன்று சிலுவை சுமந்தார், கழுதை மேல் பவனி வந்தார் என்பதெல்லாம் ஒரு சடங்கு. அந்த சடங்கை இன்றும் செய்து கொண்டு நாம் சங்கடத்திலே இருக்கிறோம், கஷ்டத்திலே இருக்கிறோம், வறுமையிலேயே இருக்கிறோம். இந்த மாதிரி அந்த சடங்குகள் சொல்லும் சாஸ்திரம் என்ன? அது நம்முடைய வாழ்க்கை சாஸ்திரம். அந்த சடங்குகளில் மறைந்திருக்கும் சூத்திரம் என்ன? அதுவே நம்முடைய வாழ்க்கை சூத்திரம். நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு, பண பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கைக்கு வேதம் என்ன சொல்கிறது? அதை நாம் ஆராய்ந்து அறிய வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் சிலுவை இன்று நாம், இயேசு கிறிஸ்து அன்று சிலுவை சுமந்தார், இன்று நாம் புத்தக சுமை சுமக்கிறோம். இதுவே கருப்பொருள் கான்செப்ட், இதுவே அந்த கிராஸ் கான்செப்ட். இந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையை நாம் சிந்திக்க வேண்டும். பழைய சிந்தனைகளும் பழைய bible விளக்கங்களையுமே பெருமை பேசிக்கொண்டு பல பல பலாயிரம் பல கோடிகள் இந்த bible ஐ மையமாக வைத்து எழுதப்பட்டு விட்டது புத்தகங்கள். அவற்றிலெல்லாம் ஒரு பயனும் கிடையாது. இந்த பைபிளின் மறைபொருளும் இயேசு கிறிஸ்துவின் ரகசியமும் நமக்கு இன்னும் வெளிப்படவில்லை. நான் இவற்றையெல்லாம் இந்த இயேசு கிறிஸ்துவின் ரகசியமும் பைபிளுடைய மறைபொருளும் மனிதனுக்கு தேவையானவையெல்லாம் இந்த என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு வீடியோவிலும் ஒரு புது விஷயத்தையும் நம்முடைய வாழ்க்கையின் அத்தியாவசிய தேவையும் அவசியத்தையும் நாம் வாழ வேண்டிய அவசியத்தையும் பணத்தின் அருமையையும் நாம் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கல்வியின் முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மக்களை, நண்பர்களே, என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பழைய பழக்க வழக்கங்கள் நாம் விட்டு விலக வேண்டும். பாரம்பரியமாய் ஆண்டுகள் தோறும், நாட்கள் தோறும், வருடந்தோறும் காலக்கணக்கில் நாம் செய்து வரும் இந்த சடங்குகளை விட்டு விலக வேண்டும். இந்த சடங்குகள் சொல்லும் சாஸ்திரத்தை நாம் கையாள வேண்டும், கை கொள்ள வேண்டும், சிந்தையில ஏற்ற வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். அப்போது நம்முடைய வாழ்க்கையில வளம் பெறும். நிம்மதி, உறவுகளுக்குள்ளே நிம்மதி, கணவன் மனைவிக்குள்ளே சண்டையின்மை எல்லாம் இந்த சடங்குகளை வெறுத்து சாஸ்திரத்தை கையாளும் போதுதான் நமக்கு கிடைக்கும். அந்த சடங்குகள் எல்லாம், அந்த சடங்குகள் சொல்லும் சாஸ்திரம் இந்த bible இன் மறைபொருள் ரகசியத்தில் மறைந்திருக்கிறது. நண்பர்களே, இயேசு கிறிஸ்துவினுடைய ஒவ்வொரு வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு காரணம் உண்டு. அந்த காரணத்தை யாரும் சொல்வதில்லை. அந்த காரணங்கள் எல்லாம் நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு உதவுகிறது. அந்த காரணங்கள் எல்லாம் நாம் கடன் வாங்காமல், கஷ்டப்படாமல், பண கஷ்டம் இல்லாமல் இருக்க வழி சொல்கிறது. எனவே நண்பர்களே, இந்த புதிய விஷயத்தை 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, என்னோட தொடர்ந்து இணைந்திருங்கள். எல்லா வீடியோஸும் பாருங்க. லைவ் நிகழ்ச்சிகளையும் நான் போட்டுட்டு இருக்கேன், அந்த லைவையும் பாருங்க. ஒரு விலாவரியான ஒரு விவரமான விஷயங்களை நான் பேசியிருக்கேன் இந்த லைவ்ல. அதையும் நீங்கள் திருப்பி திருப்பி பாருங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.